தேசிய குடற்புழு நீக்க தினம் இன்னைக்கு வந்து இந்த தினத்தை வந்து நம்ம கடைபிடிக்கிறோம். இது வருஷத்துக்கு ரெண்டு தடவை வந்து இந்த குடற்புழு நீக்க மாத்திரைகள் குழந்தைங்களுக்கு வழங்கப்படுது. ஆகஸ்ட், பிப்ரவரி மாசத்துல கொடுக்குறோம். ஏன்னு பார்த்தீங்கன்னா குழந்தைங்களோட ஊட்டச்சத்து குறைபாடு, அவங்களோட ஆரோக்கிய மேம்பாடுக்காக இந்த மாத்திரை வந்து நம்ம கொடுத்துட்டு இருக்கோம். இப்போ இந்த மாத்திரை கொடுக்கறதால குழந்தைங்களுக்கு என்னென்ன நன்மைகள் பார்த்தீங்கன்னா வந்து அவங்களோட ஆரோக்கியம் மேம்படும், உடல் எடை கூடும், அவங்களோட அறிவுத்திறன், உடல் வளர்ச்சி, மன வளர்ச்சி எல்லாமே நல்லா இம்ப்ரூவ் ஆகும். இது வந்து எதனால ஏற்படும் பார்த்தீங்கன்னா ஒரு மூணு வகையான புழுக்கள் வந்து குழந்தைங்களோட உடம்புல வந்து இருக்கும். அது பார்த்தீங்கன்னா தட்டை புழு, நாடா புழு, உருளை புழுன்னு சொல்லுவாங்க. இந்த புழுக்களோட தாக்கம் இருக்கும்போது குழந்தைங்களோட வந்து உடல் வளர்ச்சி, அவங்களோட சத்து எதுவுமே வந்து குழந்தைங்களுக்கு சரியா வந்து சேராது. இதனால அவங்க வந்து ரொம்ப மந்தமா இருப்பாங்க. இது எதனாலலாம் ஏற்படும் பார்த்தீங்கன்னா குழந்தைங்க வந்து கா காலில் செருப்பு போடாம வெளியில நடக்கிறதாலயோ, இல்லை வந்து திறந்த வெளியில மலம் கழிக்கிறதாலோ, கைகளை நல்லா கழுவாம அவங்க இருக்கிற புழு மாத்திரைகள் எங்கெல்லாம் கொடுக்குறாங்கன்னு பார்த்தீங்கன்னா பள்ளி, கல்லூரிகள், அதுக்கப்புறம் பிஹெச்சியில், அங்கன்வாடி மையங்களில் வந்து குழந்தைகளுக்கு வழங்கப்படுது. இப்போ இந்த மாத்திரை பார்த்தீங்கன்னா ஒரு வயசுலேருந்து ரெண்டு வயசு வரைக்கும் வந்து அரை மாத்திரையும், ரெண்டு வயசுலேருந்து பத்தொம்போது வயசு வரைக்கும் ஒரு மாத்திரையும் கொடுக்குறாங்க. இந்த மாத்திரைகளை வந்து வருஷத்துக்கு ரெண்டு முறை கொடுக்கும்போது தவறாமல் குழந்தைங்க இதை வந்து கண்டிப்பாக இந்த மாத்திரைகளை போட்டுக்கணும். குடற்புழு நீக்கத்தை வந்து நம்ம தவிர்க்கணும்னா காய்கறிகளை வந்து நல்லா காய்கறி, பழங்கள் இதெல்லாம் நல்லா கழுவிட்டு சாப்பிடணும். கைகளை சுத்தமாக கழுவிக்கணும். அதே போல் கழிப்பறையை மட்டுமே பயன்படுத்தணும். கால்களில் செருப்பு, வெளியில் போகும்போது செருப்பு, ஷூ இது மாதிரி பயன்படுத்தணும். இப்போ இந்த வந்து கண்டிப்பாக குழந்தைங்க வந்து இந்த குடற்புழு நீக்க மாத்திரையை எடுத்துக்கும் போது தான் அவங்களோட அனைத்து வளர்ச்சியுமே மேம்படும். த தவறாமல் இந்த தி குடற்புழு நீக்க மாத்திரையை வந்து எல்லா குழந்தைங்களும் எடுத்துக்கணும்னு கேட்டுக்கிறேன். இன்னும் வந்து இந்த குடற்புழு நீக்க தினம் கொண்டாடுறோம். இதோட வந்து அடுத்த வாரம் திங்கட்கிழமை மாப் அப் டே இருக்கு. கண்டிப்பாக இன்னைக்கு தவறினவங்க அன்னைக்கு வந்து இந்த மாத்திரைகளை பெற்று பயன்பெறுமாறு கேட்டுக்கொள்கிறேன். வந்து மனோசித்ரா, குழந்தை வளர்ச்சி திட்ட அலுவலர், விழுப்புரம்.